கடகம் பாருங்க, குருவினால் நன்மையும் தீமையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கடகத்துக்கு எப்படி இருக்கும்? கடகத்துல குரு உச்சம், கடகத்துல குரு உச்சம் எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா? பாயிண்ட் அப்படி வரணும். கடகத்துல உச்சம், மகரத்துல நீச்சம். கடக ராசிக்கு எப்படிப்பட்டவர்? ஆறுக்கு ஒன்பதுக்குரியவர், ஆறுக்கு ஒன்பதுக்குரியவர். கண்டிப்பா மிக அற்புதமான ஆறு ருணம் சத்துரு ரோகஸ்தானம். இப்போ அவங்களுக்கு நடக்கக்கூடிய நேரமும் ரொம்ப கெட்ட நேரம். அஷ்டமத்து சனி வேறு நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், மிக கவனமாக இருக்கணும். உங்கள் தசாபுத்தியை பார்க்கணும், உங்கள் வயசை பார்க்கணும், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு என்னதான் இருந்தாலும் மிதுனத்துக்கு இருக்கக்கூடிய நஷ்டத்தை, மிதுனத்துக்கு இருக்கக்கூடிய தீய பலனை, மிஸ் மிதுனத்துக்கு இருக்கக்கூடிய கெடு பலனை கடகத்துக்கு கொடுக்க மாட்டார், கடகத்துக்கு கொடுக்க மாட்டார். அந்த பாவகத்தன்மையை குறைக்க மாட்டார். கடக ராசிக்கு ஆறுக்கு உரிய அந்த ஆறுக்கு உரிய தனுசுக்கும் மீனத்துக்கும் ஆறுக்கு ஒன்பதுக்குரிய பாவக தன்மையினுடைய லாபத்தை கொடுத்தே ஆவார். அப்ப ஆறுல தடையை கொடுப்பார். அது மட்டும் இல்லை, இப்ப ஆறுலேயே குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், உங்க ராசிக்கு ஆறுலேயே குரு இருக்காரு, தனுசு வீட்டுல இருக்காரு, ஆட்சி பெற்றிருக்காரு. அப்ப என்ன ஆகும்? நீண்ட நாட்களாக நெடு தொலைவுல ரொம்ப நாளா கொடுக்கலையா, வட்டியும் கொடுக்க மாட்டேங்கிறான், அசலையும் கொடுக்க மாட்டேங்கிறான், முதலையும் கொடுக்க மாட்டேங்கிறான், அசலையும் வட்டியும் கொடுக்க மாட்டேங்கிறான். பார்க்கும்போது மட்டும் பவ்யமா பேசுறான், அப்படியே நம்மளை கவுர்க்கிறது மாதிரி பேசுறான். ஆனா போன பிறகு அதை பத்தி நினைக்கவே மாட்டேங்கிறான். அப்படி விட்டு போன பணங்கள் வரக்கூடிய நேரம் கடகராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கடகராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எச்சரிக்கை மணி, எச்சரிக்கையா இருக்கணும். அஷ்டமத்து சனி, பகல்ல பிரயாணம், குழந்தைகளை கவனமா பார்க்கணும், தேவையில்லாத செலவை குறைக்கணும், வண்டி வாகன செலவை குறைங்க, குடும்பத்தில் எக்ஸ்பென்சஸை குறைங்க. சாப்பிடணுங்க, உயிர் வாழ்றதுக்கு சாப்பிடணும், கொஞ்சம் ஏதோ கஞ்சி ஏதோ சாப்பிடணும், கூழோ கஞ்சியோ சாப்பிடணும். குழந்தைகளுக்கு நம்ம ஏதாவது ஏர்ன் பண்ணி வைக்கணும். இப்படி நினைச்சா தான் சென்னையில் வாழ முடியும். இப்படி நினைச்சா தான் சென்னையில் நம்ம வாழ முடியும், திருச்சியில் நம்ம வாழ முடியும், மும்பையில் வாழ முடியும், கல்கத்தாவில் வாழ முடியும். இல்லைன்னா எந்த ஊர்லேயும் நம்மளை என்ன பண்ணுவாங்க, எடுத்து உதறி தள்ளி விடுவாங்க. அப்போ கடகராசி நேயர்களுக்கு கண் க அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் தசாபுத்திகளை கணக்கில் வைத்து, வயசை கணக்கில் வைத்து அவர்கள் வழிபாடு செய்வது கடகராசி அம்பாள் வழிபாடு.
அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. அம்பாள் வழிபாடை மறுக்காதீங்க, தயவுசெய்து. ரொம்ப அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. விளக்கு ஒம்பது விளக்கு ஏற்றுங்க. வெள்ளிக்கிழமை போங்க, செவ்வாய் வெள்ளி போங்க. லலிதா சகஸ்ரநாமம் படிங்க, லலிதா சகஸ்ரநாமம் படிங்க. லலிதா சகஸ்ரநாமத்தை ரொம்ப லலிதா திரிசதின்னு இருப்பாங்க, அதை படிங்க. லலிதா திரிசதி, லலிதா திரிசதி இருக்குங்க, அதை படிங்க. நிச்சயமாக அஷ்டமத்து சனியின் தாக்கம் குறையக்கூடிய நேரம் உங்களுக்கு. அஷ்டமத்து சனி தாக்கம் குறையும். ஒரு வருஷத்தினுடைய அசுப பலன், ஒரு வருஷத்துடைய கெடு பலன், ஒரு ஒரு வருஷத்துக்கு தீய பலன், ஒரு வருஷத்துல உங்களை துன்பப்பட்டு துயரப்பட்டு அசிங்கப்பட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு எல்லாம் ஒரு விடிவு காலம் வந்துவிட்டது. எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் வந்துவிட்டது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு அம்பாள் வழிபாடு பண்ணுங்க.